ونؤمن به ونتوكل عليه من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய கிருபையை கொண்டு இருபத்தி எட்டு நோன்புகளை நிறைவு செய்து விட்டோம். ரமதானுடைய கடைசி தினங்களில் உட்கார்ந்துருக்கிறோம். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். இந்த ரமதானுடைய காலங்களில் நாம் நோற்ற எல்லா நோன்புகளையும் அதில் உள்ள குற்றங்களை எல்லாம் மன்னித்து அல்லாஹ் தஆலா பரிபூர்ணமான கூலியை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. நாம் தொழுத தொழுகைகள், கேட்ட துஆக்கள், செய்த சதக்காக்கள், ஓதிய குர்ஆன் திலாவத் மற்றும் திக்ர் ஃபிக்ர் சலவாத்து போன்ற எல்லா நன்மையான காரியங்களுக்கும் நிரப்பமான நற்கூலியை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. இதுபோன்று இன்னும் ஏராளமான ரமதான்களை சந்திக்கக்கூடிய, அமல் செய்யக்கூடிய நற்பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. இந்த ரமதானுடைய காலங்களில் எவ்வளவு ஆசையோட, ஆர்வத்தோட, சந்தோஷமான முறையில் நன்மையை நாடி அதிகம் அதிகம் இபாதத்தை அமல் செஞ்சோமோ, அதே போன்று ரமதான் அல்லாத காலங்கள்லையும் நாம் அமல் செய்வதற்கு அல்லாஹ் தஆலா நற்கிருபை ரஹ்மத்தை செய்வானாக. இந்த ரமதானுடைய காலங்களில் தங்களுடைய உடலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நோய் நொடிகளை சகித்து கொண்டு, பொறுத்து கொண்டு, அவைகளை பொருட்படுத்தாமல் இந்த நோன்பை நோற்று தராவீஹை தொழுது அல்லாஹ்வுடைய நன்மையை ஆதரவு வைத்திருக்கக்கூடிய அனைத்து பெரியவர்களுக்கும் அல்லாஹ் தஆலா அந்த நோய்கள் எல்லாம் குணப்படுத்தி சந்தோஷமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை தருவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் அல்லாஹ் தஆலாவுடைய அருள் கிருபை ரஹ்மத்தை கொண்டு சென்ற வெள்ளிக்கிழமை ஒரு பயான் பண்ணோம்ல, என்ன தலைப்புல பண்ணோம்னு யாராவது சொல்லுங்க. போன வெள்ளிக்கிழமை என்ன பயான் பண்ணோம்னு யாராவது சொல்லுங்க. ஜக்காத்தை பற்றி பேசணும். அந்த பயானுக்கு அப்புறம் நிறைய கேள்வி கணைகள் நிறைய வந்து நம்ம என்ன செய்யுது கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. சந்தோஷமான விஷயம். கேள்வி கேட்கணும். கேள்வி கேட்க கேட்கத்தான் மார்க்கத்தை விளங்கிக்கிற முடியும். நிறைய விஷயங்கள் நம்ம ஆகும் சரின்னு நம்மளாம் நினச்சிக்கிருவோம். ஆனால் மார்க்கத்தில் அப்படி இருக்காது, தப்பாக செஞ்சுக்கிட்டு இருப்போம். அப்போ அதை கேட்டுறணும். சில விஷயங்களை கேட்கறதுக்கு யோசனையாகும், இதையெல்லாம் எப்படி போய் கேட்கறது, ஒருவேளை அஜத்து பயான்ல சொல்லி போடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரியான சிந்தனை என்ன செஞ்சிடும், வந்துடும். அதனால நம்ம என்ன செய்யக்கூடாது, கேள்விகள் கேட்கறதுக்கு கொஞ்சம் கூட தயங்கக்கூடாது. அன்பானவர்களே, அந்த அடிப்படையில் கேட்கப்பட்ட முக்கியமான நிறைய கேள்வி எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. அன்பானவர்கள், என்னன்னா, தாய் தகப்பனுக்கு ஜக்காத்து கொடுக்கலாமான்னு கேட்குறாங்க. தாய் தகப்பனுக்கு ஜக்காத்து, கோவப்படாதீங்க, கேட்குறாங்க. தாய் தகப்பனுக்கு ஜக்காத்து கொடுக்கக்கூடாது, ஜக்காத்து கொடுக்கக்கூடாது. ஏன் ஜக்காத்து கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னால், தாய் தகப்பனை கவனிக்க வேண்டிய கடமை நம்மள்ட்ட இருக்கு. நம்ம தான் அவங்களை கவனிக்கணும். நம்ம மனைவியும் நம்ம தான் கவனிக்கணும். நம்ம ஜக்காத்து காசை கொண்டு போய் மனைவிட்ட கொடுக்கக்கூடாது. ஆனால் மனைவி என்ன செய்யலாம், கணவனுக்கு ஜக்காத்து கொடுக்கலாம். ஏங்க, மனைவிக்கு நம்ம தான் சாப்பாடு கொடுக்குறோம், மனைவி எப்படிங்க கணவனுக்கு? அப்படி இல்லை. ஒவ்வொரு பெண்கள்கிட்ட இருக்கக்கூடிய நகைக்கு அவங்க தான் என்ன செய்யணும், ஜக்காத் கொடுக்கணும். அது கணவன் பொறுப்பு இல்லை. கணவன்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்கலாம், என்னங்க இந்த மாதிரி கண இது மாதிரி ஜக்காத்து கொடுக்கணும், இவ்வளோ பணம் வருது, எனக்கு என்ன செய்யுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி பணம் கொடுங்க, அல்லது ஜக்காத்தை கொடுங்கன்னு செய்யலாம், ரிக்வெஸ்ட் பண்ணலாம், அதை அவர் செய்யலாம். ஆனால் அவர் மேலே பொறுப்பு கிடையாது. கொடுக்கலைன்னு சொன்னால் கணவன்ட்டு அல்லாஹ் கேட்க மாட்டான், ஏன் நீ கணவன் உன் பொண்டாட்டி நகைக்கு ஜக்காத்து கொடுக்கலன்னு கேட்க மாட்டான், மனைவியை தான் கேட்பான். அப்புறம் அன்னைக்கு ஒரு அம்மா என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க ஜக்காத்து சம்மந்தமாக. என்ன கேட்டாங்கன்னா, என்கிட்ட நகை இருக்கு, ஆனால் காசு இல்லை. காசு என் சாப்பாட்டுக்கு பெரிய விஷயம், அதை நான் எப்படி வந்து ஜக்காத்து கொடுக்கறது? நியாயமான கேள்வி, நியாயமான கேள்வி. அப்போ அவங்க என்ன செய்யணும்னு சொன்னால், இப்போ உதாரணமாக ஒரு இருபது பவுன் நகை வச்சுக்கிறோமே, ஒரு இருபது பவுன் நகை வச்சுக்கிறோம். அந்த இருபது பவுன் நகைக்கு எவ்வளவு ஜக்காத்து கொடுக்கணும்னு கணக்கு பார்க்கணும். கணக்கு பார்த்து அந்த இருபது பவுன் நகையில இருந்து அந்த அளவு தங்கத்தை எடுத்து கொடுக்கணும். நான் சொல்றது புரியுதா? அந்த அளவு தங்கத்தை எடுத்து ஜக்காத்து கொடுக்கணும். சிலர் இப்படி வழங்கிக்கிடுவாங்க, அதுல இருந்து தங்கத்தை கொடுத்தா தங்கம் குறைஞ்சிருமே. குறையாது. அல்லாஹ் அதை வளர்ப்பான், இன்னும் அதிகமாக்குவான். நீங்க செஞ்சு பாருங்க, நீங்க அதை உணர முடியும். நான் இன்னைக்கு சொல்றேன், நீங்க எழுதி வச்சுக்கிறீங்க. இன்னும் சில பேர் கேட்குறாங்க, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா, நகையை கொண்டு போய் பேங்கில் வச்சிருப்பாங்க, அவங்க தேவைக்கு அவங்க கஷ்டத்துக்கு வச்சிருப்பாங்க. பேங்கில் வைக்கிறது ஆகுங்கிறது சொல்ல வரல, கூடாது. ஏன்னா அதுக்கு நம்ம வட்டி கட்ட வேண்டிய சூழ்நிலை வரும், அது ரொம்ப பெரிய தப்பு. அப்படி வச்சுட்டா அது பேங்கில் இருக்கு, நம்மள்கிட்ட இல்லை, அதுக்கு ஜக்காத்து கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லை, அதுக்கும் ஜக்காத்து கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா அது உங்க நகை தானே, பேங்க்ல இருக்கு அப்படியே விட்டுருவீங்களா? திருப்பிடுவீங்கல்ல, எப்பாடு வட்டாவது திருப்பிடுவீங்கல்ல. நோட்டீஸ் அனுப்புனா அதுக்கு வட்டியை கட்டி அதை மேற்கொண்டு செய்றீங்க, வச்சுட்டு வர்றீங்கல்ல. அப்ப அந்த நகை உங்க நகை தான். அந்த நகைக்கு நீங்க என்ன செஞ்சு ஆகணும்? ஜக்காத்து கொடுத்து தான் ஆகணும். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ், ஜக்காத்துடைய சம்பந்தமா நிறைய விஷயங்கள் இருக்குது. ஓரளவுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், பயான்ல சொல்லியிருக்கிறோம். இது போன்ற கேள்வி கேட்கக்கூடிய முக்கியமான கேள்விகளுக்கும் உங்களுக்கு நம்ம பயா பதில்ல பயான்லேயே பதில் சொல்லியிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இது அடுத்து நம்ம பார்க்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸதகத்துல் ஃபித்ர். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நாம நோக்கக்கூடிய நோன்பு இருக்குது இல்லையா? உதாரணமாக தொழுகிறோம், தொழுகையில ஏதாவது ஒரு முக்கியமான தவறு விட்டுட்டோம், வாஜிபு விட்டுட்டோம், அல்லது ஏதாவது ஒரு சுன்ன முக்கியமான சுன்னத்தை மாற்றி செஞ்சிட்டோம், அல்லது மாற்றி செயல்படுத்திட்டோம் அப்படின்னு சொன்னதுக்கு நம்ம என்னங்க செய்யணும்? சஜிதா சஹு செய்யணும் இல்லையா? சஜிதா சஹுங்கிறது என்னது? நாம் செஞ்ச அந்த குற்றத்திற்கு பரிகாரம். அது மாதிரி ரமலானுடைய காலங்கள்ல நாம நோன்பிருந்து அந்த நோன்புடைய காலங்கள்ல செய்த சின்ன சின்ன பாவங்களுக்கெல்லாம் பரிகாரமாகத்தான் அல்லாஹ் தஆலா ஸதகத்துல் ஃபித்ர் என்ன செஞ்சிருக்கிறான், நமக்கு கடமையாக்கி இருக்கிறான். அது நோன்பு வைச்சவங்க மட்டும்தான் கொடுக்கணும்னு இல்லை. இன்னைக்கு நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அத்தனை பேருக்கும் ஸதகத்துல் ஃபித்ரை என்ன செஞ்சிடணும், கொடுத்துடணும். ஸதகத்துல் ஃபித்ரு இந்த ஆண்டு எவ்வளவு கணக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொன்னா, மாநில ஜமாஅத்துல் உலமா சபையின் சார்பாக நபர் ஒன்றுக்கு தொண்ணூறு ரூபாய் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அது ஆக குறைந்த அளவு தான் அந்த தொண்ணூறு ரூபாய் அப்படிங்கிறது. நம்ம ச ஸதகத்துல் ஃபித்ர் எப்படி கொடுக்கணும், மார்க்க சட்டப்படி சரியான முறையில் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா, நாம இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன அரிசி வாங்கி சாப்பிட்றோமோ அந்த அரிசியினுடைய மதிப்பைத்தான் என்ன செய்ய முடியும், ஜக்காத் ஸதகத்துல் ஃபித்ராக கொடுக்க முடியும். நம்ம இன்னைக்கு என்ன சாப்பிட்றோம், ஐம்பது ரூபா அரிசி வாங்கி சாப்பிட்றவங்களா இருந்தால் ஹனபி மதுஹபை சார்ந்தவங்க ஒரு கிலோ ஆறுநூத்தி ஐம்பது கிராம், ஒன்னே முக்கால் கிலோ வச்சுக்க, ஒன்னே ஒரு கிலோ ஏழு ஏழுநூறு கிலோ வச்சுக்கோங்க. அதுக்கு எவ்வளவு கணக்கோ அப்படி கணக்கு பார்த்தோம்னா ஒரு தொண்ணூறு ரூபா தான் வரும் ஒரு ஆள் ஒன்று. ஷாஃபி மதுஹபா இருக்கிறவங்க ரெண்டு கிலோ நானூறு கிராம் அரிசியோ கோதுமையோ கொடுக்கணும் அப்படின்னு மார்க்கம் சொல்லி தருது. இப்ப நீங்க தொண்ணூறு ரூபா அரிசி எண்பது ரூபா அரிசி தான் விற்கிது. நூறு ரூபா அரிசி சாப்பிட்றவங்களும் இருக்க தான் செய்யறாங்க, நூத்தி இருபது ரூபா அரிசி சாப்பிட்றவங்களும் இருக்காங்க. அந்த அரிசிக்கு தகுந்த மாதிரி தான் என்ன செய்யணும், கொடுக்கணும். ஸதகத்துல் ஃபித்ரை யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னா, நம்ம சொந்த பந்தங்கள் இருக்கக்கூடிய ஏழைகள்.
உதாரணமா எல்லா குடும்பம், எல்லா சொந்தக்காரங்க, என் குடும்பம் எடுத்துக்கிட்டா என்னை விட வறுமையில் இருக்கக்கூடியவங்களும் இருக்கத்தான் செய்வாங்க. இல்லாம இருப்பாங்களா? அது எனக்கு தெரியாம இருக்குமா? அத மாதிரி உங்களுடைய ஒவ்வொருவருடைய குடும்பத்திலையும் யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். முதல்ல நம்ம அவங்களுக்கு தான் செய்யணும். நம்ம தம்பி ரொம்ப கஷ்டப்படுவான், ஆனா நம்மள்ட்ட கேட்க மாட்டான், நம்ம போய் கொடுக்கணும். இதுல இன்னொரு விஷயத்தை நான் இந்த மக்களுக்கு சொல்லிக்கிறேன். என்ன சொல்றேன்னா, இப்போ யாராவது நம்ம சதக்கத்தில் பத்தி கொடுக்க வர்றாங்கன்னு வைங்களேன், பிகு பண்ணிக்கிடுவாங்க, ஈகோ, இவன்ட்டு நம்ம என்ன சதக்கா வாங்குறது, ஆ அதெல்லாம் வேண்டாம் எனக்கு அப்படின்னு சொல்லக்கூடாது. நமக்கு தேடி வந்து சதக்கத்துல் ஃபித்ரா கொடுக்குறாங்கன்னு சொன்னா அவங்கள்ட்ட இருந்து சதக்காவும் வாங்கிடணும். அதுக்கடுத்து நம்ம குடும்பத்தில் அப்படிலாம் யாரும் இல்லை அப்படின்னா அக்கம் பக்கத்து வீட்டுக்காரவங்க, அப்படி இல்லைன்னு சொன்னா நீங்க கொடுக்கக்கூடிய சதக்கத்துல் ஃபித்ராவை யார் வாங்கிக்கிறவாங்களோ அவங்கள்ட்ட வந்து என்ன செய்யலாம், கொடுக்கணும். இப்ப எப்படி சொல்றது, உலமாக்கள் அவங்களுடைய சூழ்நிலை எல்லாத்துக்குமே தெரியும். உலமாக்களுக்கு கொண்டு போய் கொடுக்கிறது சால சிறப்பு என்பதாக சொல்லுவாங்க. அவங்களுடைய சம்பள போக்குவரத்து, அவங்களுடைய வருமானம் இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்போ அவங்களுக்கு கொண்டு போய் என்ன செய்யலாம், கொடுக்கணும். இது நம்ம எப்பவும் சொல்றது இல்லை, ஏன்னா இது தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அடுத்து சதக்கத்துல் ஃபித்ரை பொறுத்தவரை இன்னொருத்தரை கொடுத்து நீங்க கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லக்கூடாது, அப்படி சொல்லக்கூடாது. சதக்கத்துல் ஃபித்ரை நம்ம சதக் நம்ம நோம்பு வச்சோம், நம்ம நோம்புடைய பாவ மன்னிப்புக்காண்டி கொடுக்குறோம், நம்ம கையால் கொண்டு கொடுக்கணும், அதுதான் சிறப்பு. இன்னொருத்தர்கிட்ட கொடுத்து இன்னொருத்தர்கிட்ட நீங்க கொடுத்துருக்குன்னு சொன்னா அது எப்படி போய் சேர்றதுன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. நம்ம போய் கொடுக்கறதுக்கு வாங்காத ஆளாவது யாராவது ஒரு ஊர்ல இருக்காங்களா? இல்லை. அப்ப நீங்க கொடுக்காம ஏன் இன்னொருத்தர்கிட்ட கொடுக்க சொல்றீங்க? அது தப்பு. மார்க்கா அது என்ன செய்யல, ஸோ அப்படி சொல்லலை. நம்ம சதக்கத்துல் ஃபித்ரை நம்ம கையால என்ன செய்யணும், நம்ம கொடுக்கணும். அது அடுத்து இன்னொன்று நீங்க தெரிஞ்சுக்கணுங்க, இந்த சதக்கா ஜக்காத்து அப்படின்னு சொல்ற போது என்ன அப்படின்னு சொன்னா, வெளிநாடுகள்ல இருக்கக்கூடியவங்க என்ன செய்வாங்கன்னா, இங்க இருக்கிறவங்கள்ட்ட முக்கியமான பொறுப்புல உள்ளவங்க, குடும்பத்தில் உள்ளவங்கள்ட்ட பணத்தை மொத்தமாக அனுப்பி என்ன செய்வாங்க, இவங்களுக்கு நீங்க கொடுத்துருங்க, இவங்களுக்கு இவ்வளோ கொடுத்துருங்க, மாமாவை கொடுத்துருங்க, அம்மாவை கொடுத்துருங்க, சின்னத்தா கொடுத்துருங்கன்னு ஒவ்வொருத்தரை கணக்கு போட்டு லிஸ்ட்டு போட்டு அனுப்புவாங்க இல்லையா? அதை சரியான முறையில் கொண்டு போய் கொடுத்துடணும். அது ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா அது அமானிதம், அது அமானிதம். இப்போ ஒருத்தர் இன்னொருத்தருக்காண்டு என்ன செய்யறாரு, அனுப்புறாரு. இப்போ இவர் என்ன செய்யறாரு, இவர் நல்லா தானே இருக்காரு, இவருக்கு போய் இதை கொடுக்கலாமே, இவர் ரொம்ப கஷ்டப்படுறாரு, இவர் கொடுப்போம். அது உங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது, உங்களுக்கு அந்த ரைட்ஸ் கிடையாது. இதுக்கு நாளைக்கு அல்லாட்ட நீங்கள் பதில் சொல்லி ஆகணும். அந்த விஷயத்தை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னொன்று, சதக்கா கொடுக்குறாங்கல்ல, இப்போ உதாரணமாக நீ சதக்கா கொடுக்கணும்னு வச்சுக்கிறேன், நீ என்ன செய்யற, உனக்கு தெரிஞ்ச சொந்தக்காரவங்களை பூரா கொடுத்துட்டு வந்துடுற. கடைசியில் பார்த்தா வீட்டில் பெரியவங்க வயசானவங்க இருப்பாங்க, அவங்கள விட்டுருவீங்க. எல்லா வீட்லையும் விட்டுடுறாங்க.
முதல்ல அவங்கள என்ன செய்யணும், அவங்களுக்கு கை நிறைய காசை கொடுக்கணும். வச்சுக்கிறதுங்க இன்னும் முடிஞ்சால் நல்ல கரன்சி நோட்டாக கொடுங்க. நல்ல பட்ட பட்டன்னு அப்படியே புழங்காத நோட்டு இருக்கும் பார்த்தியா, தக்க தக்கண்டு இப்படி உதறினா சத்தம் வருங்க, அந்த மாதிரி நோட்டை கொடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்துங்க. அவங்களுக்கு ஆசை இருக்கும், நோம்புல பிற பிள்ளைகளுக்கு கொடுப்போமே, பக்கத்து வீட்டுக்கார கொடுப்போமே, அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, அன்றைக்கி டீ வாங்கி கேட்க கேட்டாங்க, கொடுக்க முடியலையே, அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு என்ன இருக்குது. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கு முதல்ல கொடுங்க. கொடுத்து சதக்கத்தை ஃபித்ர கொடுங்கன்னு சொல்லலை, கையில் இருந்து அவங்க செலவு காசு கொடுங்க, அது ரொம்ப முக்கியம். அவங்க சந்தோஷப்பட்டுட்டாங்கன்னா அல்லாஹ் சந்தோஷப்பட்டுருவோம். அப்போ இந்த ஸதகத்துல் ஃபித்ர் கொடுக்கக்கூடிய இந்த நேரம் பார்த்தீங்கன்னா ஷாஃபி மதுஹபை பொறுத்தவரை ரமதான் முழுவதுமே கொடுக்கலாம், ரமதான் முழுவதுமே கொடுக்கலாம். அது ஆக சிறப்பு. கடைசி பத்து தினங்கள்ல எப்போனாலும் கொடுக்கலாம். ஹனஃபி மதுஹபை பொறுத்தவரை பெருநாள் அன்று சூரியன் உதயமானதிலிருந்து பெருநாள் தொழுகைக்குள்ள அப்படிங்கிறத கொடுத்து முடிச்சிடும். சரியா? இந்த தயவுசெய்து சொல்றேன், இன்னொருத்தட்ட கொடுத்து கொடுக்க சொல்லாதீங்க. நீங்க எல்லாம் உங்க கையாலேயே கொண்டு போய் என்ன செய்யுங்க, ஸதகத்துல் ஃபித்ர் கொடுங்க. கைர் அல்ஹம்துலில்லாஹ். முக்கியமான விஷயம், அது நல்லா தெரிஞ்சுக்கிறங்க. அடுத்து பெருநாள் தொழுகை தொழுகிறோம் இல்லையா, தொழுகும் போது நம்ம முதல்ல என்ன செஞ்சிருவோம், சொல்லிடுவோம், இத்தனை மணிக்கு பெருநாள் தொழுகை, இத்தனை மணிக்கு தக்பீர் அப்படின்னா சொல்லிடுவோம். அது மாதிரி என்ன செய்வோம், தொழுகை நடத்துவோம். ஆனா பெருவாரியான மக்கள், பெருவாரியான மக்கள்னா ஏன் ஓப்பனாகவே சொல்றேனே, இந்த வருஷத்துக்கு ஒரு நாள் தொழுகிறாங்கல்ல, அவங்க தான் என்ன செய்யறாங்க, அதிகமாக லேட்டாக வர்றாங்க. அந்த மாதிரி லேட் படுத்த வேணாம். வருஷத்துல ஒரு நாள் தொழுகிறோம், கொஞ்சம் முற்கூட்டியே வந்து தக்பீர் சொல்லி பெருநாள் தொழுகிறோம் இன்ஷா அல்லாஹ். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தஆலா இந்த ரமதானுடைய பாவ மன்னிப்பிற்காக கொடுக்கப்படக்கூடிய ஸதகத்துல் ஃபித்ரை நாம் அனைவரும் கொடுப்பதற்கு அதை அல்லாஹ் தஆலா கிருபை ரஹ்மத்து செய்வானாக. அதனுடைய முழு நன்மையையும் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. அல்லாஹ் தஆலா இந்த ரமதானுடைய காலத்தில் நம்முடைய நோன்பில் நாம் செய்த நன்மையான காரியங்களை ஏற்றுக்கொண்டு பாவமான காரியங்களை மன்னித்தருள் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.